தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பரமக்குடியில் அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு எதிராக கோஷமிட்ட தேவேந்திரர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பரமக்குடியில் நேற்றைய தினம் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய மணிமண்டபம் திறக்கப்பட்டது. இந்த மணிமண்டபம் தேர்தலை மனதில் கொண்டுதான் திமுக அரசு அறிவித்தது. அதன்படி கட்டப்பட்டது. நீதிமன்ற வழக்குகளை தாண்டி இந்த மணிமண்டபம் கட்டி முடிக்கப்பட்டது. நேற்றைய தினம் திறப்பு விழா அன்று தியாகி இமானுவேல் சேகரன் நினைவு அரங்கம் என்றுதான் பெயர் சூட்டப்பட்டிருந்தது. தேவேந்திரகுல வேளாளர்களுடைய எதிர்ப்பின் காரணமாக அது மணிமண்டபம் என கடைசி நேரத்தில் பெயர் மாற்றப்பட்டது. அடுத்ததாக தேவேந்திரகுல வேளாளர் பண்பாட்டுக் கழகத்தை அந்த நிகழ்ச்சியில் அனுமதிக்கவில்லை. இதனால் தேவேந்திரகுல வேளாளர்கள் கோபத்துடன் இருந்தனர். அதே நேரத்தில் அமைச்சர் ராஜகண்ணப்பன் இதில் அரசியல் செய்ததாக கூறப்படுகிறது. ஏற்கனவே அவர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த அரசு அதிகாரியை சாதி பெயரை சொல்லி திட்டினார். இதன் காரணமாகத்தான் அவருடைய துறை மாற்றப்பட்டது. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒருவரை சாதி பெயரை சொல்லி திட்டினார். இதன் காரணமாக அவருடைய துறை மாற்றப்பட்டது. தற்பொழுது அவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு எதிராகவே ராமநாதபுரம் மாவட்டத்தில் செயல்படுவதாக கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் தியாகி இமானுவேல் சேகரன் மணிமண்டப திறப்பு விழாவிலும் ராஜகண்ணப்பன் அரசியல் செய்துள்ளார். தேவேந்திரகுல வேளாளர்கள் திட்டமிட்டு புறக்கணிக்கப்பட்டுள்ளனர். இதன் காரணமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையிலேயே தேவேந்திரகுல வேளாளர்கள் ராஜப்பனுக்கு ராஜகண்ணப்பனுக்கு எதிராக கோஷமிட்டனர். இது முதலமைச்சர் காதுக்கு கேட்டது. கண்டுகொள்ளாமல் அவரும் சென்று விட்டார். காவல்துறையினர் வந்து கட்டுப்படுத்தியதாக கூறப்படுகிறது. அங்குள்ள தேவேந்திரகுல வேளாளர்கள் ராஜகண்ணப்பனுக்கு எதிராக ஒழிக என்று கோஷமிட்டார்கள். இது அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பொதுவாக அமைச்சர்களாக, சட்டமன்ற உறுப்பினர்களாக, பாராளுமன்ற உறுப்பினர்களாக வருபவர்கள் சாதி வித்தியாசம் பார்க்காமல் அனைவரிடமும் சரிசமமாக நடக்க வேண்டும், நடத்த வேண்டும். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டும் ஒதுக்கி சாதி பெயரை சொல்லி திட்டி பேசுவது கண்டனத்துக்குரிய செயலாகும். அமைச்சர் ராஜகண்ணப்பன் தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு எதிராக செயல்படுவதாக குற்றம் சாட்டப்படுகிறது. வருகிற சட்டசபை தேர்தலில் அது ராஜகண்ணப்பனுக்கு எதிராகவே ஒலிக்கும்.